சந்தித்து மகத்தான விடுதலையை பெற்றோம். அத்தகைய விடுதலை என்பது இந்த எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தினத்தை நாம் கொண்டாடுகிற பொழுது நமது நாடு இன்றைக்கு குறிப்பாக ஒன்றியத்தில் இருக்கிற ஆட்சி பின்பற்றப்படக்கூடிய கொள்கைகள் சுதந்திரத்திற்கு எதிராக இருக்கிறது, ஜனநாயகத்திற்கு எதிராக இருக்கிறது. இவைகளை எதிர்த்து மறு சுதந்திர போராட்டத்தை நடத்த வேண்டிய நிலைக்கு நாட்டு மக்கள் நிர்பந்தமாக தள்ளப்பட்டுள்ளார்கள். ஆகவே இந்த சுதந்திர தின நல்வாழ்த்துக்களை கூறுகிற பொழுது இரண்டாவது கட்ட சுதந்திர போராட்டத்தில் அனைத்து மக்களும் ஈடுபட வேண்டும் என இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் கேட்டுக்கொள்கிறோம். கவி பேரரசு வைரமுத்து அவர்கள் சென்னையில் நடைபெற்ற ஒரு கம்பன் விழாவில், இந்த விழாவில் முதலமைச்சர் மற்ற அறிஞர்கள் பலரும் கலந்து கொண்டார்கள். அந்த நிகழ்ச்சியில் அவர் உரையாற்றுகிற பொழுது கம்பன் எழுதியதை விவரித்து கூறினார். அதை இங்கே இருக்கிற வகுப்புவாத சக்திகள் வேண்டுமென்றே ராமனை வைரமுத்து இழிவுபடுத்தி விட்டார், ஆகவே அவர் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்க வேண்டுமென தொடர்ந்து பலரும் அறிக்கை வெளியிட்டுக் கொண்டு இருக்கிறார்கள். அரசியல் ரீதியாக எதிர்கொள்ள முடியாத இந்த சக்திகள் கடவுளை காட்டி தங்களை காப்பாற்றிக் கொள்ள தொடர்ந்து முயற்சிக்கிறார்கள். ஏற்கனவே ராமனை முன்னிறுத்தி தான் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலை சந்தித்தார்கள். எந்த தொகுதியில் ராமர் கோயில் கட்டப்பட்டதோ அந்த தொகுதியில் பாஜக தோற்று போனது மட்டுமல்ல, அந்த பொது தொகுதியில் ஒரு தலித் வேட்பாளர் வெற்றி பெற்றார் என்பதை இந்த வகுப்புவாத சக்திகள் நினைவில் கொள்ள வேண்டும். கவிப்பேரரசு வைரமுத்து ஒன்றும் தவறாக பேசிவிடவில்லை. அவர் மன்னிப்பு கேட்க வேண்டும் என கூறுவதை வன்மையாக கண்டிக்கின்றோம். அதே போல விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் அருமைத்தோழர் திருமாவளவன் அவர்கள் ஒரு பொதுக்கூட்டத்தில் உரையாற்றுகிற பொழுது தமிழ்நாட்டு அரசியல் தலைவர்களுடைய நிகழ்வு போக்குகளை குறிப்பிட்டு சொன்னார். அவர் யாரையும் இழிவுபடுத்தவில்லை, எந்த ஒரு தனிப்பட்ட முறையிலையும் யாரையும் அவர் இழிவுபடுத்தவில்லை. மாறாக எல்லோரும் சேர்ந்து கலைஞரை குறிவைத்து தாக்குவது ஏன், தான் தாக்கியதையும் குறிப்பிட்டு சொல்லுகிறார். அதை அவர் விளக்கமாக சொன்னார். அதை அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தன்னுடைய கட்சி பிஜேபியோடு, தன்னுடைய கட்சி அல்ல, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பிஜேபியோடு சேர்ந்ததை அதிமுக தொண்டர்கள் ஏற்கவில்லை என்பது எல்லோருக்கும் தெரியும். ஒவ்வொருவராக அங்கிருந்து விலகிக் கொண்டே இருக்கிறார்கள். இத்தகைய சூழலில் தன் கட்சி தொண்டர்களை ஒருங்கிணைப்பதற்காக எம்ஜிஆர் குறித்தும் ஜெயலலிதா குறித்தும் திருமாவளவன் தவறாக பேசியதாக இட்டுக்கட்டி சொல்லி தனது அணிகளுக்கு கோபமூட்டி அதன் மூலமாக தனது கட்சியினுடைய ஒற்றுமையை பாதுகாப்பதற்குள்ள முயற்சிகளை மேற்கொள்கிறார். இத்தகைய முயற்சி மிக மிக தவறானது. இதைத் தொடர்ந்து திருமாவளவன் மீது எடப்பாடி பழனிசாமி மட்டுமல்ல, அந்த கட்சியைச் சேர்ந்த பலர் மிக தரம் தாழ்ந்த முறையில் அவர் குறித்து சமூக ஊடகங்களில் ஊடகங்களில் தவறாக பிரச்சாரம் செய்வதை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மிக வன்மையாக கண்டிக்கிறது. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் தமிழ்நாடு மாநில இருபத்தி ஆறாவது மாநாடு சேலத்தில் வருகிற ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி தொடங்கி பதினெட்டாம் தேதி வரை நடைபெற இருக்கிறது. மாநாட்டு பணிகள் தொண்ணூற்றி ஒன்பது சதம் நிறைவு பெற்றுவிட்டது. இன்று ஒரு சதம் பாக்கி இருக்கிறது. அதை இன்று இரவுக்குள்ளாக அந்த பணிகளையும் வரவேற்பு குழு தோழர்கள் சிறப்பாக செய்து முடிப்பார்கள் என்று கருதுகிறேன். இந்த மாநாடு ஒரு அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்த இது ஒரு அரசியல் மாநாடு. முக்கியமாக தமிழ்நாட்டினுடைய அரசியல் நிகழ்வு போக்குகளை பரிசீலித்து அரசியல் தீர்மானம் நிறைவேற்றப்பட இருக்கிறது. ஏனென்றால் இன்னொரு ஏழு எட்டு மாதங்களில் தமிழ்நாடு சட்டப்பேரவைக்கான தேர்தல் நடைபெற இருக்கிறது. அத்தகைய தேர்தலில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி எத்தகைய அரசியல் நிலைப்பாட்டை மேற்கொள்ள வேண்டும் என்பது குறித்து இந்த மாநாடு தான் முடிவு செய்யும். நான்கு நாட்கள் நடைபெறக்கூடிய இந்த மாநாட்டில் மாநிலம் முழுவதிலுமிருந்து பங்கு பெறக்கூடிய ஏறத்தாழ ஆயிரத்திற்கு மேற்பட்ட பிரதிநிதிகள் விவாதித்து உரிய அரசியல் தீர்மானத்தை நிறைவேற்ற இருக்கிறார்கள். கட்சியினுடைய பொதுச் செயலாளர் தோழர் டி ராஜா உள்பட அகில இந்திய தலைவர்கள் ஆறு பேர் இந்த மாநாட்டில் பங்கேற்க இருக்கிறார்கள். மாநாடு பதினைந்தாம் தேதி தொடங்குகிறது என்று சொன்னாலும் நாளைய தினம் பதினான்கு பதினான்காம் தேதி மாநில செயற்குழு, நிர்வாகக் குழு, மாநில குழு கூட்டங்கள் மூன்று கூட்டங்கள் நாளைக்கு காலை பத்து மணிக்கு தொடங்கி தொடர்ச்சியாக நடைபெறும். இந்த கூட்டத்தில் மாநாட்டில் முன்வைக்கப்படக்கூடிய முக்கியமான தீர்மானங்கள் குறித்தெல்லாம் பரிசீலித்து அவை மாநாட்டிற்கு முன்வைக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்வதோடு, மாநாட்டினுடைய இரண்டாம் நாள் பதினாறாம் தேதி வெல்க ஜனநாயகம் என்கிற தலைப்பில் ஒரு சிறப்பு மாநாடு போன்று நடைபெற இருக்கிறது. அதில் பொதுமக்கள் அனைவரும் பங்கேற்பதற்கு அனுமதிக்கப்படுவார்கள். அதில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கலந்து கொண்டு நிறைவு பேருரை ஆற்ற இருக்கின்றார்கள். தோழமை கட்சி தலைவர்கள் அத்தனை பேரும், இந்த அழைப்பதில் கண்டுள்ள அத்தனை தலைவர்களும் பங்கு பெற்று சிறப்பிக்க இருக்கிறார்கள். பதினேழும் தொடர்ந்து மாநாடு நடைபெறும். பதினெட்டாம் தேதி மாநாட்டினுடைய நிறைவு நாள் என்று ஒரு பெரிய பேரணி, குறிப்பாக சீருடை அணிந்த பயிற்சி பெற்ற செந்தொண்டர்கள் அணிவகுப்பு அணிவகுப்போடு தமிழ்நாடு முழுவதிலும் இருந்து வரக்கூடிய லட்சக்கணக்கான தொண்டர்கள், தாய்மார்கள், இளைஞர்கள், மாணவர்கள் பங்கு பெறுகிற பிரம்மாண்டமான பேரணியும், அதனைத் தொடர்ந்து போஸ் மைதானத்தில் மாபெரும் பொதுக்கூட்டமும் நடைபெறும். நான்கு நாட்களும் சிறப்பு கலை நிகழ்ச்சிகள் நடைபெற இருக்கிறது. குறிப்பாக பதினாறாம் தேதி கவிஞர் தமிழ் ஒளி எழுதிய வீராயி என்கிற நாட்டிய நாடகம் நடைபெற இருக்கிறது. பதினெட்டாம் தேதி திரைப்பட புகழ் தஞ்சை சின்னப்பொண்ணு குமார் குழுவினருடைய கலை நிகழ்ச்சிகள் நடைபெற இருக்கின்றன.
சார், மதுரையில ஒரு மாநகராட்சி மேயரோட கணவர் கைது பட்டிருக்காங்க.
சிஎம்
குறிப்பா நூத்தி ஐம்பது கோடி சொத்து சொத்து வரி முறைகேட்டுல மாநகராட்சி மேயர் கைது, மேயரோட கணவர் கைப்பற்றிருக்காங்க. இது ஒரு இன்னமும் ஒரு மேயரா நீடிக்கிறாங்க. இன்னொன்னு, இந்த இதுல அரசு என்ன மாதிரி நடவடிக்கை எடுக்கணும்? ஆளுங்கட்சியை சேர்ந்த மேயரும் அது இன்னொன்னு மேயரோட அதிகாரத்துல அவரோட கணவரும் தலையிட்டு இருக்காருங்கிறது வெட்ட வெளிச்சமாகுது. என்ன மாதிரியான நடவடிக்கை எடுக்கணும்? இதை எப்படி பாக்குறீங்க?
என்ன மாதிரி நடவடிக்கை எடுக்கிறது? நடவடிக்கை எடுத்துட்டாங்களே.
இல்ல, மேயர் மீது இது வரைக்கும் நடவடிக்கை எடுக்கல.
மேயர் தப்பு பண்ணியிருந்தா அவங்க நடவடிக்கை எடுப்பாங்க. மேயர் கணவர் தப்பு பண்ணியிருக்கிறாருங்கிறதுனால மேயர் கணவரை கைது பண்ணியிருக்கிறாங்க. இன்னும் வேறு பலரையும் கிட்டத்தட்ட ஒரு ஆணையராக இருந்து அங்கே செயல்பட்டவரை கைது பண்ணியிருக்கிறாங்க. இன்னும் பல பேரை சில ஒன்று மாமன்ற உறுப்பினர்களை எல்லாம் கைது பண்ணியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு பேர் வரைக்கும் கைது பண்ணியிருக்கிறாங்க. மேலும் இது தொடர்பான தொடர்புடையவர்கள் இருப்பார்களேயானால், அரசு கருதுமையானால் கைது செய்யும்
இல்ல சார், ஒரு மாநகராட்சி மேயருக்கு இருக்க அதிகாரத்தை ஒரு தவறா பயன், இவருக்கு எப்படி கணவருங்கிற முறையில எப்படி ஒரு அதிகாரம் வந்துடும்? அவர் எப்படி அந்த சொத்து வரி முறைகேட்டுல எப்படி ஈடுபட்டு இருக்க முடியும்? அப்ப மேயர் உடந்தை இல்லாம எப்படி ஒரு ஆள் ஈடுபட்டு இருக்க முடியுங்கிற ஒரு கேள்வி எழுதல.
அப்படிங்கிறது ஒரு கேள்வி எழுது. பண்ணியிருந்தா அவங்க மேலே நடவடிக்கை எடுப்பாங்க.
இப்ப இந்த வாக்கு திருட்டு இன்னைக்கு வந்து மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. இதனுடைய பிஜேபி ரோல் எந்த அளவுக்கு இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அதான் தொடக்கத்திலேயே சொன்னேன், பாடுபட்டு போராடி தியாகம் சிந்தி ரத்தம் சிந்தி பெற்ற சுதந்திரம், ஜனநாயக உரிமைகளை பெற்றோம். இன்றைக்கு நாட்டில் அந்த ஜனநாயகம் கேள்விக்குறி ஆகியிருக்கிறது. அதில் ஒரு பகுதிதான் தேர்தல் ஆணையம். தேர்தல் ஆணையம் என்பது அரசியலமைப்பு சட்டத்தால் உருவாக்கப்பட்ட ஒரு சுதந்திரமான ஒரு சுயேட்சையான அமைப்பு.
அந்த அமைப்பு இன்றைக்கு சுதந்திரமாக செயல்பட முடியாமல் பாரதிய ஜனதா கட்சியினுடைய உத்தரவுக்கு கட்டுப்பட்டு செயல்படக்கூடிய அமைப்பாக முற்றிலுமாக மாறிப்போய்விட்டது. இது வேண்டுமென்றே சொல்லப்படுவதல்ல. தேர்தல் ஆணையம் சொல்லுகிற பதிலிருந்து இது தெரிந்து கொள்ளலாம். அறுபத்தைந்து லட்சம் வாக்காளர்களை தேர்தல் ஆணையத்தால் சொடக்கடிக்கிற நேரத்தில் நீக்க முடிகிறது என்று சொன்னால் அது ஒரு சாதாரண நிகழ்வு அல்ல. இதிலிருந்து என்ன தெரிகிறது? பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆதரவாக இருந்தால் வாக்காளர் பட்டியலில் இடம்பெறுவார்கள். பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராக இருப்பார்களேயானால் அவர்கள் பட்டியலில் இருந்து நீக்கப்படுவார்கள் என்பதுதான் இதில் இருந்து தெரிய வருகிற செய்தி. கர்நாடக மாநிலத்தில் ஒரே குடிசைக்குள்ளர குடிசை வீடு, அம்பானி வீடு இல்லை, குடிசை வீடு, குடிசை வீட்டில் எண்பது வாக்காளர்களுடைய பெயர் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது என்பது அம்பலத்திற்கு வந்திருக்கிறது. பீகார் மாநிலத்தில் நூத்தி இருபத்தி நான்கு வயதுடையவர் வாக்காளர் பட்டியலில் இடம்பெற்றிருக்கிறார். உயிரோடு இருக்காங்களா என்னன்னு தெரியல. நூத்தி இருபத்தி நாலு வயசு வயது என்று குறிப்பிடப்பட்டிருக்குது. தேர்தல் கமிஷன் அது அப்படி அப்படியே தவறு நடந்து போச்சு, அது வேற ஒன்று ஒன்று மழுப்புகிறது. தேர்தல் ஆணையம், ஒன்றிய அரசாங்கம் எதை எடுத்துக்கொண்டாலும் ஆதார் அட்டை அவசியம், ஆதார் அட்டை இருந்தால்தான் ஏற்கப்படும் என்று திரும்ப திரும்ப வலியுறுத்தியதை ஊடகங்களும் நாட்டு மக்களும் மறந்திருக்க மாட்டார்கள். ஒரு கட்டத்தில் உச்சநீதிமன்றம் எதற்கெடுத்தாலும் நீங்கள் ஆதார் அட்டையை கேட்பது தவறு என்று உச்சநீதிமன்றமே சுட்டிக்காட்டியது. ஆனால் இப்பொழுது தேர்தல் ஆணையம் என்ன சொல்கிறது? ஆதார் அட்டை, தேர்தல் ஆணையத்தால் கொடுக்கப்படுகிற அடையாள அட்டை, அதே போல குடும்ப ரேஷன் அட்டை, இவையெல்லாம் நம்பத்தகுந்ததல்ல. இவைகளையெல்லாம் போலியாக தயார் செய்யப்பட தயார் செய்ய முடியும். இந்திய அரசாங்கத்தால் அதிகாரப்பூர்வமாக கொடுக்கப்பட கொடுக்கப்படக்கூடிய ஆதார் அட்டை ஏற்கப்பட மாட்டாது. தேர்தல் ஆணையத்தால் வழங்கப்பட்ட அடையாள அட்டை செல்லாது. மாநில அரசால் குடும்ப ரேஷன் அட்டை, ரேஷன் அட்டை இருந்தால் தான் பாஸ்போர்ட் எடுக்க முடியும், எடுக்க முடியாது. பாஸ்போர்ட் எடுப்பதற்கு தேவை குடும்ப அட்டை தேவைப்படுகிறது. ஆனால் தேர்தல் ஆணையம் சொல்லுகிறது இதெல்லாம் நம்பத்தகுந்ததல்ல, இவைகளெல்லாம் போலியாக தயார் செய்யப்பட செய்ய முடியும் என்று தேர்தல் ஆணையம் உச்சநீதிமன்றத்தில் வாதாடுகிறது. உச்சநீதிமன்றமும் அதை ஏற்பதுதான் மிகுந்த கவலைக்குரியதாக இருக்கிறது. அப்ப இந்திய அரசாங்கத்தால் கொடுக்கப்பட்ட அதிகாரப்பூர்வமாக கொடுக்கப்பட்ட இந்த ஆதார் அட்டையைத்தான் அனைத்து மக்களும் எல்லாவற்றுக்கும் பயன்படுத்தி கொண்டு இருக்கிறார்கள். அதை போலியாக தயார் செய்யப்பட முடியும் என்று சொன்னால் வியப்பாக இருக்கிறது, ஆச்சரியமாக இருக்கிறது. மொத்தத்தில் இது என்னவென்று சொன்னால், நாட்டினுடைய ஜனநாயகத்தை படிப்படியாக சீரழிக்க தொடங்கிவிட்டார்கள் என்பதற்கான அடையாளம் இது.
இன்றைக்கு பாஜகவுக்கு ஆதரவாக இல்லை என்றால் வாக்காளர் பட்டியல் பெயர் இருக்காது. இதுவே நாளை என்ன சொல்ல போகிறார் என்று சொன்னால், பாஜகவுக்கு ஆதரவாக இல்லை என்று சொன்னால் நீ இந்திய குடிமகனாகவே இருக்க முடியாது என்கின்ற சொல்லுகிற காலம் தொலைவில் இல்லை. இதுதான் நாட்டிற்கு ஏற்பட்டிருக்கிற மிகப்பெரிய பேராபத்து, ஜனநாயகத்திற்கு ஏற்பட்டிருக்கிற பேராபத்து. ஆகவே இந்த சுதந்திர தின விழாவை நாம் கொண்டாடுகிற பொழுது, வாழ்த்து சொல்லுகிற பொழுது, இரண்டாவது சுதந்திர போராட்டத்திற்கு தயாராகுங்கள் என்று இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி நாட்டு மக்களை கேட்டுக்கொள்கிறது.
சார், தொடர்ந்து தொடர்ந்து தனியார் தனியார் மயமாவதுக்கு
இன்னொரு முக்கியமான பிரச்சனை, இன்னைக்கு பொதுத்துறை நிறுவனங்கள்
ஒவ்வொருத்தராக கேளுங்க.
எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு இருக்கீங்க.
பொதுத்துறை நிறுவனங்கள் வங்கிகள்ல அஞ்சு புள்ளி எட்டு ரெண்டு லட்சம் கோடி வந்து வாராக்கடன் அந்த பட்டியலில் இருந்து நீக்கம் செய்யப்பட்டிருக்கு. ஏற்கனவே இது போல ஒரு பிரச்சனை வங்கி ஊழியர்களே முன் வச்சாங்க. மீண்டும் இதே ஒரு நிலைமை. ஆனா இதை படிப்படியா வசூலிப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கை விட்டுருக்காங்க.
ஒவ்வொரு முறையும் மிக பெரும் நிறுவனங்களுக்கு, மோசடி பேர்வழிகளுக்கு பல ஆயிரம் கோடி கடன் கொடுக்கப்படுகிறது. அந்த கடனையும் திரும்ப பெறுவதில்லை, வட்டியையும் திரும்ப பெற திரும்ப பெறப்படுவதில்லை. அவர்களெல்லாம் வசதியாக வெளிநாட்டுக்கு சென்று விடுகிறார்கள். அத்தகைய கடன்களை பல ஆயிரம் கோடிக்கணக்கில் வராக்கடன் என பட்டியலில் வைக்கப்படுகிறது. அந்த வராக்கடன் பட்டியலுக்கு அது போய்விட்டால் அது திரும்ப வசூல் செய்யப்பட மாட்டாது. அது முழுமையாக இதுவரையில் கடந்த கால வரலாறு தொடர்ச்சியாக தள்ளுபடி செய்யப்பட்டுதான் வருகிறது. ஏழைகள், சாதாரண ஏழைகள், விவசாயிகள், சிறு குறு தொழில் நடத்துவோர் குறைந்தபட்ச கடனை கூட வங்கியில் பெற முடியாது. ஏராளமான நிபந்தனைகள் விதிக்கப்படுகிறது. அப்படி ஒருவேளை கடன் வாங்கியதை திருப்பி செலுத்தவில்லை என்று சொன்னால் அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படுகிறது, ஜப்தி செய்யப்படுகிறது, கல்வி கடன் வழங்கப்படுகிறது. ஐக்கிய முன்னணி ஆட்சியில் இருந்த பொழுது, சிதம்பரம் நிதியமைச்சராக இருந்த பொழுது, பெற்றோரின் கையெழுத்திருந்தால் போதும் கல்வி கடன் கொடுக்கப்படும் என்று கல்வி கடன் வழங்கினார்கள். இப்பொழுது பெருமளவுக்கு வழங்கப்படுவதில்லை. அவ்வாறு கல்வி கடன் வழங்கப்பட்டு அது படித்து பட்டம் வாங்கிறார். பல்கலைக்கழகம் கொடுக்கிற வண்ணமயமான பட்டங்களை பெற்று விடுகிறார்கள். ஆனால் வேலைக்கு போனால் தான் திரும்ப செலுத்த முடியும். அதனால் திரும்ப செலுத்த முடியல. அதை வசூல் செய்வதற்கு அம்பானி போன்ற நிறுவனங்களுக்கு முகவர் பொறுப்பை கொடுத்து நிர்பந்தப்படுத்தி வசூலுக்கு நடவடிக்கை எடுக்கிறார்கள். பல மாணவர்கள், பல பெற்றோர்கள் தற்கொலை செய்து கொண்டு செத்திருக்கிறார்கள். விவசாயிகள் கடனை திரும்ப செலுத்த முடியாமல் தற்கொலை செய்து கொண்டு சாகிறார்கள். இவர்களெல்லாம் ஐயாயிரம், பத்தாயிரம், பதினையாயிரம் அல்லது அதிகபட்சமான ஒரு லட்சம் அளவுக்கு கடன் பெற்றவர்கள். ஆனால் கோடிக்கணக்கில் கடன் பெற்றவர்கள் எவனும் தற்கொலை செய்து கொண்டது கிடையாது.
திருப்பி செலுத்துவதும் கிடையாது. ஒன்றிய அரசு முழுக்க முழுக்க அவர்களுக்கு சாதகமாக, கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு ஆதரவாக, பெரும் முதலாளிகளுக்கு ஆதரவாக செயல்பட்டு கொண்டு இருக்கிறது என்பது திரும்ப திரும்ப நிரூபிக்கப்பட்டு வருகிறது.
பல்வேறு துறைகளில் தனியார் மயமாவதை தொடர்ந்து கம்யூனிஸ்ட் கட்சிகள் எதிர்த்து வந்தது. இப்ப தூய்மை பணியாளர்களே தனியார் மயமா அந்த கான்ட்ராக்ட் தனியார் விடுறதுக்கு போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. மாநில நெடுஞ்சாலையை தனியாருக்கு விடுறதுக்கு எதிர்ப்பு தெரிவித்து விடுறதா ஒரு திட்டம் இருக்குன்னு போராட்டத்துக்கு வந்தவங்களையும் கைது பண்ணிருக்காங்க. இப்போ உங்க கூட்டணியில் இருக்க இருக்கும்போதே தமிழக அரசு இந்த மாதிரியான ஒரு முடிவு எடுக்குது. இதையெல்லாம் பார்த்து நீங்க அமைதியா இருக்கிற மாதிரியான ஒரு சூழல் இருக்கு.
இது ஒரு இது ஒரு பிரச்சாரம். உங்களை மாதிரி உள்ளவங்க அல்லது உங்கள்கிட்ட யார் சொன்னாங்களோ அவங்க தமிழ்நாட்டில் தொடர்ந்து செய்கிற பிரச்சாரம் என்னன்னா, திமுக தோழமை கட்சியாக இருக்குது, அதனால் எதையுமே கண்டுகொள்றதில்லை என்று ஒரு வதந்தி, ஒரு அவதூறு தொடர்ந்து பரப்பப்படுகிறது. தூய்மை பணியாளர்கள் சென்னையில் போராடிக்கிட்டு இருக்காங்க ரிப்பன் மாளிகைக்கு முன்னால். எனக்கு இருக்கிற ஆயிரம் வேலையில் நேற்று போய் அவர்களை சந்தித்து பேசி வாழ்த்து கூறிவிட்டு அரசு நடவடிக்கை எடுத்து அவர்களை நிரந்தரமாக்க வேண்டும், ஒப்பந்த முறை ரத்து செய்ய வேண்டும் என்று வாழ்த்து சொல்லிட்டு தான் இரவு புறப்பட்டு இங்கே வந்திருக்கிறேன். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கு பொறுத்த மட்டில் எந்த துறையிலையும் தனியார் மயத்தை ஏற்பதற்கு தயாராக இல்லை, ஏற்காது.
அரசு துறையில
பொது ஆமாம் பொதுத்துறைகள் பாதுகாக்கப்பட வேண்டும். பொதுத்துறையை பற்றி புரிதலே பலருக்கு தவறாக இருந்து கொண்டு இருக்கிறது. தமிழ்நாட்டில் கலைஞர் இருந்த பொழுதுதான் போக்குவரத்து துறையை பொதுத்துறை ஆக்கினார். அது பொதுத்துறை ஆக்கிய பிறகுதான் குக்கிராமங்களுக்கு பேருந்துகள் இன்றைக்கு சென்று கொண்டு இருக்கிறது. கலைஞர் முதலமைச்சராக இருந்த பொழுதுதான் தனியாரிடத்தில் இருந்த மின்சாரத்துறையை அரசுடைமை ஆக்கினார். அரசுடைமை ஆக்கப்பட்ட பிறகுதான் குக்கிராமங்களுக்கு மின்சாரம் இன்றைக்கு தெருவிளக்கு எரிகிறது, வீடுகளுக்கு லைட் எரிகிறது. தனியாரிடத்தில் இருந்த பொழுது குக்கிராமங்களுக்கு லைட்டு கிடையாது, மின்சாரம் கிடையாது, போக்குவரத்து கிடையாது. ஆகவே பொதுத்துறையில் பொதுத்துறையில் சேவை துறைகள் இருக்கு. இப்போ கல்வி, மருத்துவம், போக்குவரத்து, மின்சாரம் இதெல்லாம் நட்டம் ஏற்படுமானா நட்டம் ஏற்படும். என்ன இவையெல்லாம் சேவை துறைகள். இன்னொரு பொதுத்துறையில் லாபம் வரும், இந்த மாதிரி இதெல்லாம் நட்டம் வரும். நட்டம் வருவது பிரச்சனை இல்லை, அது மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்கிறோம் இல்லை. பொதுத்துறைகளை பொறுத்த மட்டில் நாடு விடுதலை பெற்ற பிறகு முதல் பிரதமர் பண்டித ஜவஹர்லால் நேரு எந்த ஒரு நாட்டையும் நம்பி இந்தியா இருக்கக்கூடாது, நம்முடைய தாய்நாடு இருக்கக்கூடாது, ஆகவே பொதுத்துறை நிறுவனங்களை உருவாக்கணும். பொதுத்துறை நிறுவனங்களை அவர்தான் உருவாக்கினார். பொதுத்துறை நிறுவனங்களை இந்தியாவின் ஆலயங்கள் என்று அவர் குறிப்பிட்டார். ஆனால் மோடி சர்க்கார் வந்ததற்கு பிறகு அனைத்து மிகப்பெரிய பொதுத்துறை நிறுவனங்கள் அனைத்தும் பாதுகாப்புத்துறை உள்பட விற்பனையாகி கொண்டே இருக்கிறது. அடிமாட்டு விலைக்கு விற்பனையாகி கொண்டு இருக்கிறது. இவையெல்லாம் வன்மையாக கண்டிக்கத்தக்கது.
நான் ஒரே ஒரு கேள்வி.
ஏன் ஒண்ணும் இல்லை, இந்த மன்சூர் அலிகான் இப்ப இந்த வட இங்க வசிக்கக்கூடிய வட இந்தியர்களை வந்து தேர்தலில் இது அதாவது நம்ம வாக்காளர் பட்டியலில் சேர்க்கக்கூடாது, அப்படி சேர்த்தா நான் போராட்டத்தை கையில் எடுப்பேன்னு சொல்லியிருக்காரு.
யாரு?
மன்சூர்
அதாவது தேர்தல் ஆணையம் நேர்மையாக செயல்பட வேண்டும். இந்தி படித்தா தான் வேலை கிடைக்கும் அப்படின்னு தமிழ்நாட்டில் ஒரு பிரச்சாரம் தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. ஆனால் இந்தியை தாய்மொழியாக கொண்டவர்கள், இந்தி படித்தவர்கள் தான் பூரா தமிழ்நாட்டில் இன்னைக்கு ஹோட்டல்லேருந்து அனைத்து துறைகளிலும் அவங்க தான் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. வயலில் கூட வேலை பார்க்குறாங்க, நடு வேலை, நாற்று பறிக்கிற வேலை, இந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஒரு பக்கம் நீக்கிறது, இன்னொரு பக்கம் வாக்காளர்களை தமிழ்நாட்டில் சேர்க்கிறது என்கிற அந்த முயற்சி, அதாவது அங்கே லட்சக்கணக்கில் நீக்குவது, இங்கே லட்சக்கணக்கில் புதிதாக சேர்க்க சேர்ப்பது. இந்தியாவில் இருக்கிற எங்கே வசிக்கிறானோ அங்கே அவனுக்கு வாக்குரிமை வழங்கப்பட வேண்டும் என்பதில் மாறுபட்ட கருத்து கிடையாது. ஆனால் வேண்டுமென்றே திட்டமிட்டு ஒரு உள்நோக்கத்தோடு சேர்ப்பதையும் நீக்குவதையும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி ஆதரிக்காது.
நீங்க ஆரம்பத்துல சொல்லியிருந்தீங்க கவிஞர் வைரமுத்து பத்தி, அது அவரே வழி கொடுக்குற மாதிரி ஒரு சூழ்நிலை உண்டாக்கிட்ட மாதிரி கூட எடுத்துக்கலாம். வகுப்புவாத சக்திகள் ஒரு பக்கம் இருந்தாலுமே கூட கம்பன் வீட்டு க கைத்தறியும் கவி பாடும் அப்படின்னு தமிழ் மக்கள் வந்து புகழ்ந்து பாடிட்டு இருக்க ஒரு கவிஞரை இழிவுபடுத்துற மாதிரி செயலாக இதை பார்க்க முடியாதா? ஒரு ராமர் குறித்து மனநிலை சரியில்லாதவர் அப்படின்னு குறிப்பிட்டு
அதாவது கம்பர் கம்பர் அவர் இழிவுபடுத்தும் இல்லை. அந்த கூட்டத்தில் நானும் பங்கேற்றேன், முதல்வர் சில உட்காந்து நானும் கேட்டேன். அவர் கம்பரை இழிவுபடுத்தவும் இல்லை, அவர் ராமனை இழிவுபடுத்தவும் இல்லை. கம்பர் எழுதியிருக்கிற காவியத்தை விளக்கி சொன்னார். அவர் ராமனை தனிப்பட்ட முறையெல்லாம் பைத்தியம் லூசு அப்படிலாம் அவர் சொல்லலை. கம்பராமாயணத்தில் இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது, கம்பர் இப்படி எழுதியிருக்கிறார் என்று.
மனநிலை சரியில்லாதவர் குறிப்பிட்டே அவர் மேடையில பேசுறாரு.
அதாங்க கம்பர் எழுதியதை அவர் விளக்கி சொன்னாரே தவிர ராமரை அவர் தனிப்பட்ட முறையில் விமர்சிக்கவில்லை. நான் நேராக உட்கார்ந்து கேட்டு தான் இருந்தேன்.
இல்ல, அப்ப கம்பர் வந்து ராமர் மனநிலை சரியில்லாதவர் எழுதியிருக்கிறாரா?
புத்த புத்தகத்துல இருக்கிறத சொல்லியிருக்காரு. புத்தகத்துல இருக்கிறத சொல்லியிருக்காரு.
கம்பன் எழுதிய கம்பராமாயணத்தில் உள்ளதை அவர் எடுத்து விளக்கி சொன்னார்.
கம்பனுடைய ராமாயணத்துல, கம்பராமாயணத்துல.
அங்க கம்பராமாயணம் கற்ற அறிஞர்கள் தான் அந்த மேடையில் எல்லாரும் இருந்தாங்க. இந்த மேடையில் இருந்த அத்தனை பேரும் நம்மை காட்டி என்னை காட்டிலும், உங்களை சொல்லலைன்னா என்னை காட்டிலும், எனக்கு அப்படி ஒன்றும் பெரிய நான் பண்டிதர் இல்லை, மிகப்பெரிய பண்டிதர்கள், குறிப்பாக இலங்கையிலிருந்து வந்திருந்த
இல்ல இந்த இல்ல அவருமே கண்டனம் தெரிவிச்சார், மேடையிலேயே கண்டனம் தெரிவிச்சாரு.
மேடையில் அவர் கண்டனம் தெரிவிக்கல, அவர் பேசவே இல்லை. நீங்கள் தவறாக சொல்லாதீங்க. அவருக்கு விருது வழங்கப்பட்டது, விருதை வாங்கி கொண்டு அவர் சென்று விட்டார். யாரும் மேடையில் வைரமுத்துவை தவிர வேறு யாரும் அங்கே மேடையில் பேசலை. அவர்களுக்கெல்லாம் விருது வழங்கப்பட்டது. ஒரு ஏழு எட்டு பத்து பேருக்கு சுகி சிவம் போன்ற பல்வேறு அறிஞர் பெருமக்களுக்கு, கம்பராமாயணத்தோடு தொடர்ந்து தொடர்பு உள்ளவர்களுக்கு ஜெகத் ரட்சகன் அவருடைய ஏற்பாட்டில் அவங்க ஒரு கம்பன் கழகம் நடத்திட்டு இருக்காங்க. அதனுடைய தலைவர் அவர். அவர் ஏற்பாட்டில் விருதுகள் வழங்கப்பட்டது. விருதை வழங்கியவர் முதலமைச்சர். அந்த மேடையில் பேசியவர், உரையாற்றியவர் கவிஞர் வைரமுத்து மட்டும்தான். இவர்களை பாராட்டி பேசினார். பாராட்டி பேசுகிற பொழுது கம்பர் என்ன மாதிரி எழுதியிருக்கிறார் என்று ஒரு விளக்கம் அளித்தாரே தவிர இவராக கற்பனையாக எதுவும் சொல்லவில்லை. அவர் அது வெளியிலிருந்து அப்படி ஒன்று பேசினாரு என்று அவர் மேலே ஒரு சாயத்தை பூசி அதன் மூலமாக ஒரு அரசியல் ஆதாயம் தேடுவதற்கு சிலர் வெளியிலிருந்து முயற்சிக்கிறார்கள். அவ்வளவுதான்.
சார், ஆணவ இந்த ஆணவ படுகொலை சட்டம் இயற்ற வேணும்னு சொல்லிட்டு முதலமைச்சரை சந்திச்சு கோரிக்கை விடுத்துட்டு வெளியே வந்து நீங்க தொடர்பா பத்திரிகையாளர் சந்திச்சீங்க. ஆனா முதலமைச்சர் எக்ஸலத்துல பதிவு பண்ணது என்னை உடல்நலம் உடல்நலம் விசாரித்தார் மட்டும்தான் பதிவு பண்ணியிருக்காரு. இந்த மாதிரி ஒரு சட்டம் வலியுறுத்தினாங்க, அது தொடர்பாக நடவடிக்கை எடுக்கப்படும் கூட தெரிவிக்கல. இது ஒரு நீங்க ஒரு வலியுறுத்தியும் முதலமைச்சர் அதை ஏற்கலையா என்ன மாதிரியா?
முதலமைச்சரை நீங்கள் நேரில் சந்தித்து வர வர நான் சொல்லிட்டீங்கல்ல, நான் சொல்கிறத கேட்டுங்க, நீங்கள் எழுதிங்க.
இல்ல முதலமைச்சர் வெளி
முதலமைச்சர் வருகிற பொழுது நேரில் சந்தித்து இந்த மாதிரி மார்க்சிஸ்ட் மாநில செயலாளர் சண்முகம், விடுதலை சிறுத்தைகள் தலைவர் த திருமாவளவன், சிபிஐ மாநில செயலாளர் முத்தரசங்கள்லாம் வந்து ஆணவ படுகொலை கண்டித்து ஒரு சட்டம் இயற்றணும்னு கோரிக்கை சொன்னாங்க. அதை பற்றி நீங்கள் இது வரைக்கும் ஒன்றும் சொல்லலை, அதை சொல்லிட்டு போங்கன்னு கேளுங்க.
நீங்களே கேட்கலாமே சார். இப்ப எக்ஸலத்துல அவர் என்னன்னா உடல்நலம் மட்டும்தான் விசாரிச்சாங்கன்னு பதிவு செய்யறாரு.
நான் சொல்லிட்டேங்க ப்ரெஸ்ஸில். ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ், உங்களுக்கு ஒரு நோக்கம் இருக்கலாம், தெரியுதா?
எங்களுக்கு என்ன நோக்கம் இல்ல, நீங்க ஏதாவது நோக்கம் கற்பிக்காதீங்க.
ப்ளீஸ் சொல்கிறத கேட்டுங்க, ப்ளீஸ் சொல்கிறத கேட்டுங்க.
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
முதல்ல நீங்கள் திமுக மேலே சாயம் சொல்கிறதுக்கு ஆயிரம் கேள்வி என்ன கேட்கலாம். நான் சொல்கிறத முதல்ல புரிஞ்சுக்கிட்டு பேசுங்க. ரொம்ப இளைஞர், நல்லா சிறந்த நிருபராக நீங்கள் வரணும்னு என்னுடைய வாழ்த்துக்கள். முதலமைச்சரை பார்த்தோம், சந்தித்தோம், வெளியிலேருந்து சொல்லிட்டோம். முதலமைச்சரை பார்த்தோம், சந்தித்து சொல்லியிருக்கிறோம், அவர் பரிசீலிப்பதாக சொன்னால் சொல்லிட்டோம். அதுக்கு பிறகு அவர் ஏன் சொல்லலைன்னு நாம் கேட்க முடியுமா? நீங்கள் கேளுங்க பத்திரிகையில். அப்படி கேட்கறது நாகரிகமா? முதல்ல நீங்கள் கேட்கலாம், ப்ரெஸ்ஸுங்கிற முறையில் கேட்கலாம். நீங்கள் ஏங்க அப்படி சொன்னாங்களே, நீங்கள் ஏங்க அதை பற்றி ஒன்றும் சொல்ல மாட்டேங்கிறீங்க, சொல்லுங்கன்னு கேளுங்க. அது கரெக்டு. நான் போய் ஏன் நீங்கள் சொல்லலை, நீங்கள் ஏன் ப்ரெஸ்ஸில் அதுக்கெல்லாம் பதில் சொல்லலை அப்படின்னு போய் முதலமைச்சர் கேட்க முடியுமா? அப்படி கேட்கறது நாகரிகமா? அது கூட்டணி கட்சி வேற, அரசியல் நாகரிகம் வேற.
கூட்டணி கட்சி அந்த சட்டத்தை ஈட்டுறதுக்கு
அரசியல் நாகரிகம் வேற, கூட்டணி வேற. கூட்டணியும் அரசியல் நாகரிகம் ஒன்றாக்காதீங்க. அரசியல் நாகரிகமற்ற முறையில் முத்தரசன் ஒருபோதும் நடந்து கொள்ள மாட்டான். ப்ளீஸ். வேற எதுவும் இருக்கா? வேற எதுவும் இருக்கா? வணக்கம்.
சார், இந்த அதிமுகவை சேர்ந்த மைத்ரேயன் வந்து திமுகவுல இணைந்திருக்காரு சார். இப்போ சற்று
அதான் முன்னாடியா சொன்னேனே, எடப்பாடி அண்ணா திமுக பிஜேபியோட கூட்டணி சேரல, நல்லா பதிவு பண்ணீங்க எல்லாரும்.
இணைஞ்சிட்டாரு.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாஜக கூட்டணி கிடையாது, இன்னும் அந்த உறவு ஏற்படவில்லை. பாரதிய ஜனதா கட்சி எடப்பாடி பழனிசாமியை நிர்பந்தப்படுத்தி நெருக்கடி கொடுத்து எடப்பாடியை அமித்ஷா கூட்டணியிலே சேர்த்திருக்கிறார். இது பிடிக்காம பல பேர் ஏற்கனவே வெளியேறி இருக்கிறாங்க. ஏற்கனவே ராமநாதபுரம் முன்னாள் எம்பி
அன்வர் ராஜா அன்வர் அன்வர்
அன்வர் ராஜா விலகி காரணங்களை சொல்லி போயிட்டாரு. இன்னைக்கு மைத்ரேயனா மைத்ரேயன் விலகி இருக்கிறார்.
மைத்ரேயன்
இன்னும் பல பேர் விலக காத்து கொண்டு இருக்கிறார்கள்.
அவர் ஆல்ரெடி பாஜகவில் ஆர்எஸ்எஸ்ல இருந்தவர் தானே. மைத்ரேயன் ஆல்ரெடி பாஜகவில் இருந்தவர் தானே.
இருந்திருக்கலாம், மறுபடியும் அண்ணாதிமுக சேர்த்து சேர்த்துக்கிட்டாங்கல்ல. இப்ப இப்ப விலகிறது எங்க இருந்து?
இல்ல பாஜகவே காரணம் காட்டுறதுல அது அர்த்தம் இருக்காது.
இப்ப இருக்கிறது அதிமுக தானே. அதிமுக கொள்கையை ஏற்றுக்கொண்டு இது நாளைக்கு நான் தான் முதலமைச்சர்னு சொல்லிட்டு இருக்கிற எடப்பாடி அவர்களை பொதுச்செயலாளர் ஏற்றுக்கொண்டு அதிமுக தானே இருந்தாரு. இப்ப அங்கிருந்தான் விலகி இருக்கிறாரு.
நாயனார் நாகேந்திரன்
ஆ நயினார் நாகேந்திரன் அண்ணா திமுக தான் இருந்தார். இப்போ அவர் தானே பாஜக தலைவராக இருக்கார். இவர் எப்படி இங்கேருந்து வந்தார், இவர் எப்படி இங்கேருந்து வந்தாருன்னா அதை எப்படி நான் சொல்ல முடியும்?
இப்ப எங்க இருக்காரு?
ஏ ஏன் தம்பி, நான் எப்படி சொல்ல முடியும்?
இல்ல
நயினார் நாகேந்திரன் நல்லா பரவாயில்ல, எங்கள் ரவி மாநில செயற்குழு உறுப்பினர் நல்லா எடுத்து கொடுத்தாரு. நயினார் நாகேந்திரன் அண்ணா திமுகவில் அமைச்சராக இருந்தவர், பொறுப்புகள் இருந்தார், மாவட்ட செயலர் இருந்தவர்.
ஆமா,
அவர் இப்போ வந்து பாஜகவினுடைய அவர் தான் மாநில தலைவர்.
நாங்க நாங்க கேட்க முடியுமா? மிகச்சிறப்பா இருந்தாரு.
அது மாதிரி இவர் மைத்திரேயன் ஆர்எஸ்எஸ் தான் இருந்தார் அவர்.
ஆமா,
அப்புறம் அதிமுகவுக்கு போனார். சேர்த்துக்கிட்டாங்கல்ல, ராஜ்யசபா சீட்டு கொடுத்தாங்கல்ல. யார் கொடுத்தா ராஜ்யசபா சீட்டு? சீட்டு யார் கொடுத்தா?
எடப்பாடி பழனிசாமி ஜெயலலிதா இருக்கும்போது
ஓபிஎஸ்ஸா ஜெயலலிதாவா? சரி ரைட்டு, கொடுத்தாங்கல்ல. இங்கே ராஜ்யசபா இருந்திருக்கிறாரு. அதிமுக கொள்கை பரப்பு நல்லா பிரச்சாரம்லாம் பண்ணிட்டு இருந்தார். இப்போ அவர் பிஜேபியோட சேர்ந்தது. தமிழ்நாட்டு அவர் சொல்ல காரணம் என்ன, அந்த காரணத்தான் பார்க்கணும். நாங்கள் சொல்கிறது தான் அவர் சொல்கிறாரு. பாரதிய ஜனதா கட்சி அரசாங்கம், ஒன்றிய அரசாங்கம் தமிழ்நாட்டு மக்களுக்கு துரோகம் செய்கிறது, தமிழ்நாட்டிற்கு துரோகம் செய்கிறது. அதை எடப்பாடி கேட்க மாட்டேங்கிறாரு. ஆகவே அதை எதிர்த்து நான் வெளியேறுகிறேன்னு வெளியேறுறாரு. இதுதான் முக்கியமான விஷயம். எடப்பாடி இதுக்கு பதில் சொல்லவே மாட்டேங்கிறாரு. அதுக்கு பதிலாக கம்யூனிஸ்ட் கட்சி பணம் வாங்கிட்டது, கம்யூனிஸ்ட் கட்சி தேஞ்சு போச்சு, அழிஞ்சு போச்சு, ஒளிஞ்சு போச்சு, முகவரி இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கிறாரு. தமிழ்நாட்டிற்கு பாஜக துரோகம் செய்கிறதா இல்லையா? நிதி ஒதுக்கீட்டில் புறக்கணிக்கிறதா இல்லையா? இயற்கை பேரிடர் ஏற்பட்ட பொழுது அந்த சீற்றத்திற்கு ஏற்றாற் போல தமிழ்நாட்டிற்கு நிதி கொடுக்க மறுத்ததா இல்லையா? தேசிய கல்விக் கொள்கையை திணிக்கிறதா இல்லையா? இந்திய திணிக்கிறதா இல்லையா? இதற்கெல்லாம் எடப்பாடி பழனிசாமி பதில் என்ன? இந்த பதிலை கேட்டா வேற மாதிரி பேசிட்டு இருக்காரு. இப்போ இவர் திருமாவளவனை பிடிச்சிக்கிட்டாரு. இப்போ இப்போ எங்களை விட்டாரு. இப்போ திருமாவளவனை பிடிச்சி தாக்க, அவர் எதுக்கு தாக்குறாரு அப்படின்னா, அதிமுக தொண்டர்கள் எடப்பாடி மேல கடுமையான கோபத்தில் இருக்கா இருக்கிறாங்க சாரி இருக்கிறாங்க. ஏன் பிஜேபியோட சேர்ந்து தவறு, குறைஞ்சபட்சம் மதிக்க மாட்டேங்கிறாங்க. மோடி வர்றாரு, எடப்பாடி பழனிசாமி சந்தித்து பேசுவதற்கு நேரம் ஒதுக்கீடு செய்யுமாறு கேட்கிற கேட்கிறாரு. விமானத்தில் நிலையத்தில் வந்து ஒரு பூச்செண்டு கொடுத்து வரவேற்று போன்னு சொல்றாரு. பூச்செண்டு கொடுத்துட்டு சிரிச்சிட்டு வர்றாரு. ஒரு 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 எதிர்கட்சி தலைவர், அதிமுக கட்சியினுடைய பொதுச் செயலாளர், இந்த ரெண்டு பேருக்கு தான் கூட்டணின்னு சொல்ற பிஜேபி ஒரு ரெண்டு நிமிட நேரம் ஒரு அறையில் ஒதுக்கி உட்கார்ந்து பேசுவதற்கு கூட அனுமதிக்காமல் அவமதிக்கப்படுகிறார் என்பது அதிமுக தொண்டருடைய கோபம், அந்த கொந்தளிப்பு.
இவர் தான் தலைவர்.
அந்த கொந்தளிப்பிலிருந்து தன்னை காப்பாற்றிக் கொள்ள திருமாவளவன் எம்ஜிஆரை ஜெயலலிதாவை அவமரியாக பேசிவிட்டார் அப்படின்னு அங்க தூண்டி விடுறாரு. திருமாவளவனுக்கு எதிராக தூண்டி விடுறாரு.
ஓகே ஓகே,
முடிச்சுக்குவோமா?
ஆ ஓகேங்க,
thanks thanks.
நன்றி, வணக்கம்.
நன்றிங்க.
சரி, அன்னைக்கே சொன்னதுதான்.
ஆ கண்டிப்பா.
வந்து வந்திருக்கேன் வந்துருங்க.
எல்லாரும் எல்லாரும் மாநாட்டுக்கு சிறப்பாக வந்து ஒத்துழைங்க.
ஆமா, தம்பி முதல் நாள் வந்து.
நாளைக்கு செயற்குழு.
நாளைக்கு செயற்குழு காலையில் பத்து மணிக்கு, அடுத்த நிர்வாக குழு, கவுன்சில்.
எல்லா எடிட்டருக்குமே நேரில் அழைப்புதல் கொடுத்துருக்கு.
ரைட், வந்துருங்க. நன்றி நன்றி.
வணக்கம்.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது W W W dot Athiban T V dot com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.